தெரியுமா? எடுத்து பாரு, இப்ப இருக்கான்னு பாரு, இருக்கான்னு பாரு. இப்ப இருக்காமா? அப்ப சொல்லு, இருந்தா சொல்லு. இப்ப வேணா.
அதுவும் சொல்லிடுறேன்.
ஏம்மா, என் காலம் மீதி எங்க மிதிக்கிற? என் காலம் மீதிமா?
காலில் எல்லாம் ஒட்டிக்கிச்சு எப்படி இருப்பாங்க?
ஏய் கிளம்பு நீ. ஏய் உட்கார்ற, கணக்கட்டு கிளம்பு கிளம்பு. இங்க உட்கார, கிளம்பு. கணக்கட்டு கிளம்பிட வேண்டியதுதான். பாரு, பாருமா, பாருமா, காலை
வழி இருக்கா இல்லையான்னு பாரு.
இருக்கானே, அதைத்தான் நான் கேட்கிறேன்.
இல்ல.
இப்ப எப்படி இருக்குன்னு கேட்டேன். அதான் வேற கிடையாது. இப்ப எப்படி இருக்கு?
கை கால் அரிப்பு இருந்தது எனக்கு.
எங்க வரீங்க?
மாம்பழத்துல இருந்து வரோம். கை கால் அரிப்பு இருந்தது. இது வந்து உள்ள வந்ததுமே கொஞ்சம் குறைஞ்சிருது எனக்கு. இப்போ பரவாயில்ல. எனக்கு என்ன முடியுதப்போ வந்து நான் பண்ணின்னு கடவுளுக்கு மாதிரி அவர் எனக்கு செய்து விட்டாரு. இப்போ நல்லா இருக்கு.
எவ்வளவு நேரமா?
2 வருஷமா இருக்கு. மாத்திரை போட்டுருக்கேன், சரியாக இடுப்பு
கவிதா, போடு, போடு. தேடி வந்தா நம்ம மறுபடியும் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் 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 இருங்க, பார்க்கலாம். இந்த தோறம்
நடக்க முடியாது. அப்பப்போ
அதான் எவ்வளவு நாளா வழி இருக்குது?
2 வருஷமா இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல்.
எங்கெங்க போனீங்க? சரி, ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி போனீங்க, என்ன சொன்னாங்க?
அவங்க மாத்திரை கொடுத்தாங்க, சாப்பிட்டு தான் இருக்கேன்.
சரி
அப்பப்போ சரியாகுது. கால் கீழே வைக்க முடியல. அப்படியே கால் வலி, நடக்கும்போது நடக்க கஷ்டம், கீழே வைக்க முடியாத அளவுக்கு அப்பப்போ வலி எடுக்குது.
சரி, நடந்து போ.
சரியா நடந்து போகும்போது நடக்க
நடந்து போறப்ப நடந்து போப்பா, நடந்து போறாப்பா, நடந்து போனீங்க உங்க வீட்டுல
வலி கொஞ்சம்
இன்னைக்கு எப்படி கஷ்டம் போன
அது நடக்கும்போது
அதை சொல்லுங்க. உட்காரு. அவ்வளவு சொன்னால எங்க வர? இப்ப என்ன பண்ற? என்ன பண்ற? இந்த மாதிரி என்ன பண்ணிட்டு தண்ணியில கொஞ்சம் கழுத்து போட்டு கொதிச்சு வச்சுட்டு கூழ் பண்ணிட்டு உன்னால எவ்வளவு கூப்பிட்டா முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு புத்தகம் போடணும். இங்க ரெண்டா புரிஞ்சியா? என்ன காலம் வீட்டுல சாப்பிடணும் என்ன பண்ணி யாருக்கு செலவு பண்ணி காசு சொன்னாங்க. சாப்பிட பார்க்க மாட்டேன்னா சொல்லுங்க.
கொஞ்சம் பரவாயில்ல.
இல்லையா?
மனசு கஷ்டத்தினால சாப்பிட முடியல.
அது பசிச்சுன்னா
அதனால
நீ பசிச்சுன்னா அதை முளைச்சு கரெக்டாக சாப்பிட்டு நாத்துக்கு போக வேலை இருக்குது. நானே சொல்றேன், நல்ல சண்டையா இருக்குல்ல, சாப்பாட்டுல விடக்கூடாது. அதை சாப்பிட்டா தான் உனக்கு நடக்கிற செய்ய இங்க இங்க போக வேண்டியது இருக்கு. புரியுது? 1900 சாப்பாடு சொல்லுமா? என்ன சொல்லிட்டேன்? என்ன சொன்னாங்க?
நரம்பு தேஞ்சிருக்காங்க.
அதுக்கு என்ன சொன்னாங்க? என்ன எப்படி
அது உட்காந்து பொருட்டு கட்டின்னு சொன்னாங்க. ஒரு 3 வருஷம் கழிச்சு வர சொல்லிருக்காங்க. ஆனா அந்த பொருட்டு கட்டினா கூட இப்போ
உட்கார பார்த்தேன், புரியுதா? பார்த்தேன். புரியுது புரியுதா? யூஸ் பண்றேன்.
அது மாதிரி இறக்கி விடணும்.
கொஞ்சம் பரவாயில்ல.
கொஞ்சமா நிறையாவா?
கொஞ்சம் பரவாயில்ல.
கொஞ்சம் தான் ஆச்சா?
குறைஞ்சிருக்கு. இப்போ வலி அதுக்குன்னு இருக்குது.
புரி
கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்லையா? வீட்டுல ஓட்டி யாருன்னா என்ன ஊற்றி தேய்ச்சி தேய்ச்சி தண்ணியில கொஞ்சம் பழுப்பு போட்டு பத்திரம் பண்ணி பத்திரம் பண்ணி வழியே வராது. சரி பண்ணி தரேன், உட்கார.
நான் ஆலப்பாத்துலேருந்து வரேன். 2 வருஷமா ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கேன். ஹாஸ்பிட்டலில் பார்த்துன்னு இருக்கேன். மாத்திரை சாப்பிட்டுனே இருக்கேன். நான் ஒர்க் பண்ணுற இடத்துல நான் பெல்ட்டு கட்டினே இருக்கேன். இப்போ ஐயா பார்த்து இப்போ பெல்ட்டு வந்து இடுப்பில் வந்து நரம்பு தேஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. அதனால என்ன ஒர்க் பண்ண முடியல, நடக்க முடியல, ரொம்ப வலி எடுத்துக்கிச்சு. இப்போ ஐயா பற்றி சொன்னாங்க. ஆலப்பாத்துலேருந்து இங்கே வந்திருக்கேன். இப்போ ஐயா வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கவே கொஞ்சம் பரவாயில்ல, சரியா இருக்கு. ஐயா தேடின்னு வந்தாங்கன்னா கொஞ்சம் நோய் நொடிலாம் போகும்னு நினைக்கிறேன். ஆப்ரேஷன் இல்லாத வலி கொஞ்சம் போகும் நம்பி ஐயா தேடின்னு வந்திருக்கோம். இப்போ பரவாயில்ல, ஐயா ட்ரீட்மெண்ட் பார்க்கவே கொஞ்சம் பரவாயில்ல. ஐயா பணம்லாம் எதிர்பார்க்கல, நாங்களா பார்த்து.